மார்கழி ஏழாம் நாள் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஏழு. கீசு கீசென்று எங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? கீசு கீசென்று எங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே! காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்ந்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? நாயகப் பெண்பிள்ளாய்! நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேச முடையாய்! திறவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை அனைவரும் பாராயணம் பண்ணி ஆண்டாளோட அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஓம் நமோ நாராயணாய நம.